வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. இன்னைக்கு இந்திய மாநிலங்கள்லேயே இந்திய நம்ம இந்தியாவிலேயே தமிழகம் கல்வியில் பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்திய மாணவர்களோட கல்வி தரம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்திய தமிழ்நாட்டோட கல்வித்தரம் மிக நல்லா இருக்குது. வெளிநாட்டுக்கு போனாலும் தமிழ்நாட்டில் இருந்து வர்றவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம நாட்டோட தமிழகத்தோட ஆண்ட அரசியல் தலைவர்கள் அவங்க வகுத்து வச்ச திட்டங்களால் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கல்வி நம்ம எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குது. இன்றைக்கி படிக்காத பெண்கள் கிடையாது, படிக்காத ஆண்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் குறிப்பிட்ட அளவு நல்ல கல்வி. பெண்கள்லாம் யாரை பார்த்தாலும் சாதாரணமாக டிகிரி வாங்கின பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முன்னாள் முதல்வர்களோட நல்ல திட்டங்கள், அந்த திட்டங்களை நம்ம நினைவு கூறணும் கண்டிப்பாக. பள்ளிக்கூடமே போக மாட்டாங்கங்க, எல்லாம் ஆடு மேய்க்க மாடு மேய்க்க இதுதான் வேலை. அப்படி இருந்த காலகட்டம். அப்போ தான் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றிருக்காரு. அப்போ பள்ளியே பள்ளிக்கூடமே போக மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களே, இந்த பையங்களை எப்படி முன்னேற்றுறது, இவனோட வளர்ச்சிக்கு கல்வி ஒன்று தான் இவனை கை தூக்கி விடும் அப்படின்னு முடிவு பண்ணி முத பசங்களை பள்ளிக்கூடம் தேடி வர வச்சவர் கர்ம வீரர் காமராஜருங்க. அப்போ உனக்கு நான் மதியம் ஒரு பையன்கிட்ட கேட்டிருக்காரு, ஏன்டா பள்ளிக்கூடம் போக மாட்டேங்கன்னு. ஆடு மேய்ச்சா சாப்பாடு கிடைக்கும், இங்கே யார் பள்ளிக்கூடம் போனால் யார் சாப்பாடு போடுவான்னு கேட்குறப்ப, அப்போ இந்த வறுமையிலேருந்து பசியிலேருந்து இந்த பையங்களை வெளியே கொண்டு வரணும்னு மதியம் உனக்கு நான் சாப்பாடு தரேன் பள்ளிக்கூடம் போன்னு பள்ளிக்கூடத்துக்கு காலடி எடுத்து வைக்க வச்சார். அதனால தான் அவரை நம்ம கர்ம வீரர் காமராஜருங்கிறோம். அதுக்கப்புறம் வந்த நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி இவங்க என்ன பண்ணாங்கன்னா பள்ளிக்கூடத்தில் நல்ல சத்து உணவை கொண்டு வந்தாங்க. சத்துணவு, சீருடை, அதுக்கப்புறம் பல்பொடி முதற்கொண்டு செப்பல், இது எல்லாம் புத்தகம் எல்லாத்தையும் இலவசமாக கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தோடனே அனைவரும் பள்ளியை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செல்வி ஜெயலலிதா மேடம் வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, முக்கியம் வந்து பெண்கள் கல்விங்கிறது ரொம்ப கீழே தான் இருந்தது. பெண்களை படிக்க விடுறது கிடையாது. குறிப்பிட்ட அளவு ஒரு எட்டு இல்லைன்னா பத்து படிக்க வச்சு அவங்கள அதோட நிப்பாட்டிடுவாங்க, வேலைக்கு அனுப்பிடுவாங்க, திருமணம் முடிச்சு வச்சுருவாங்க. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் பெண்கள் கல்வி மிகவும் குறைவாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ரொம்ப சமயோஜிதமாக அருமையாக யோசித்தாங்க அந்த அம்மா. யோசித்து பெண்களுக்கு தங்கத்துக்கு தாலிக்கு தங்கம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது எல்லாருக்கும் கிடைக்காது, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்த உடனே அனைத்து பெண்களும் பன்னெண்டை முடித்தாங்கங்க. பன்னெண்டு படித்து முடித்த பெண்களோட எண்ணிக்கை பெருமளவில் அதிகமாச்சு. அப்படி அதிகமான உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண்களே அடுத்து உயர்கல்விக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி நல்ல டெவலப் பண்ணி பெண் கல்வியை ஊக்குவிச்சதில் நம்ம செல்வி ஜெயலலிதா அம்மாவோட பங்கு ரொம்ப முக்கியமானது தமிழகத்தில். அதனால தான் பெண்களோட வாக்கு அளவுக்கு அதிகமாக அந்த அம்மாவுக்கு கிடச்சிது. அவங்க இருந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகப்படியான வாக்கு. அதை நல்ல முக்கியத்துவம் கொடுத்த தங்க தாரகைன்னு பேர் வாங்கின அந்த அம்மா. அதுக்கடுத்த கட்டம் இப்போ யாரும் செய்ய செய்யாத திட்டம். ஒவ்வொரு முதல்வருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு. அப்படி யாரும் செய்யாத திட்டத்தை இன்னைக்கு நம்ம தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அரசு பள்ளியெல்லாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிற ஒரு எண்ணம் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் ரொம்ப கவலையை கொடுத்தது. அப்போ அரசு பள்ளிகளை வந்து அழிய விடக்கூடாது, அதிகப்படுத்தணும். அதுக்கு மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்தணும். அப்போ தனியார் பள்ளிக்கு போகிற அந்த மாணவனை அரசு பள்ளியை நோக்கி இழுக்கணும். அதுக்கு சரியான திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காருங்க. அந்த திட்டத்தோட பேர் என்னென்னா, அதாவது நல்ல ஒரு நல்ல திட்டம். என்ன பேருனா, அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி செல்ல பொருளாதார வசதி குறைவாக இந்த உயர்கல்வி தொடர முடியாத பையங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த திட்டம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். தமிழ் புதல்வன், இந்த திட்டத்தோட பேர் தமிழ் புதல்வன். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு போகாமல் நிறைய மாணவர்கள் மாணவிகள் அதோட இப்போ நிறுத்துகிற காலகட்டத்தில் இருக்குது, கல்வியில் ஒரு ஈடுபாடு இல்லாமல். அப்போ இவர் இந்த திட்டத்தை கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அரசு பள்ளியில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிச்சிருக்கணும். அப்படி படித்து உயர்கல்விக்கு போகிறாங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருங்க. ரொம்ப அருமையான திட்டம். இந்த ஆயிரம் ரூபாங்கிறது சாதாரணம் இல்லை. சும்மா ஒருத்தங்களுக்கு கொடுக்கறத விட கல்வி பயில கூடி அந்த மாணவனுக்கு கொடுத்தா அவன் வாழ்க்கையை அது எங்கேயோ போய் நிறுத்தும். ஏ ஒரு பள்ளத்தில் விழுந்து கிடக்கிறான், அவனை தூக்கி விடுறதுக்கு ஒரு கை வருதுன்னா அதுதாங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் இளைஞர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆயிரம் ரூபா ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அதுவும் அரசு பள்ளி. அப்போ இனி அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை அதிகமாகும் இதன் மூலம், அது ஒரு பலன் இருக்குது. ரெண்டாவது, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்கல, அதை வச்சு. உண்மைக்கே தமிழகம் மாதிரி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற எந்த மாநிலமும் நம்ம பார்க்க முடியாதுங்க. ஆரம்ப சுதந்திரம் கிடைச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், இது மாதிரி சிறப்பான திட்டங்களை எந்த நா மாநிலத்திலையும் நம்ம பார்க்க முடியாது. உண்மைக்கே தமிழராய் பிறக்க கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிற அந்த திட்டம் வந்து நேற்று மட்டும் மூணு லட்சத் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவர்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு ஆரம்பித்த அன்னைக்கே. இது போக இன்னும் ஒவ்வொரு மாணவர்களும் அந்த சரியான ஆவணங்களை கொடுக்க கொடுக்க இது ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதே நமக்கு இனிப்பான செய்தி. ஏன்னா அடுத்த தலைமுறை கல்வி அறிவில் இங்கே இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இனி அரசு பள்ளிகள் நல்ல நிலமையில முன்னேற்றம் காண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேரும் மாணவருக்கு திட்டம் கீழே ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ஆயிரம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இதை ஒரு தந்தையாக இருந்து நான் அந்த திட்டத்தை யோசித்து இந்த மாணவர்களுக்கு கொடுத்துருக்கேன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அருமையானது. வாழ்த்துக்கள். வருங்கால இந்த இளைஞர்கள் இதை பயன்படுத்தி உயர்கல்வி எல்லாரும் படிக்கணுங்கிறதான் நம்ம தமிழக முதல்வரோட நோக்கம், அனைத்து பெற்றோரோட நோக்கம். ஏன்னா கல்வி ஒன்று தான் அழியாத செல்வம்னு சொல்கிறாங்க. அதை எல்லாருக்கும் அந்த செல்வம் போய் சேரணும். நன்றி, வணக்கம்.